Welcome to Anbu Sudha Kitchen. Please இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ ஒரு அட்டகாசமான சிக்கன் பிரியாணி தாங்க. இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ஆனால் டேஸ்ட்டோ அல்டிமேட்டாக இருக்குங்க. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்து அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் குக்கர் 2 குழம்பு கரண்டி கடலெண்ணெய் விட்டுருக்கேங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் கடலெண்ணெய் யூஸ் பண்ணி நம்ம பிரியாணி செய்கிறப்ப. அதனால் 2 குழம்பு கரண்டி கடலெண்ணெயை விட்டு ஒரு குழம்பு கரண்டி நெய் ஃபுல்லாக நிரப்பி அதில் போடுங்கங்க. ஏன்னா நெய் போடுறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணியில் ஜாவித்திரி, கன்னாசிப்பூ, சோம்பு, சீரகம் எல்லாத்தையும் நல்லா வெடிக்க விட்டு 1 கப்பு பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயம் டேஸ்ட்டுக்காக 1 கப்பு சேர்த்துருக்கேங்க. 7 பச்சை மிளகாயை கீறி போட்டுக்கோங்க. அது கூட கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. கண்ணாடி பதத்துக்கு. இந்த பிரியாணி செய்கிறதுக்கு முக்கியமாக வெங்காயத்தை நல்லா வதக்கிறணுங்க. அப்போ தான் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட இஞ்சி பூண்டு விழுது, கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணுங்க. இது எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் 3 தக்காளி, கனிஞ்ச தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா கொலைய வதக்கிக்கணுங்க. வதக்குனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய 1/2 கிலோ சிக்கனையும் இது கூட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கிளறி விடணுங்க. இந்த வதக்குறதுலையே சிக்கன் வந்து முக்கால்வாசி வெந்துருங்க. இப்போ சின்ன டீஸ்பூனில் 2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கணுங்க. அது கூட 1 கப்பு, அதாவது 4 டீஸ்பூனு தயிர் சேர்த்துருக்கி அதையும் இது கூட சேர்த்து இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா கிளறி கொடுங்கங்க. எல்லாம் ஒன்றோடு ஒன்று உறவு சேர்கிற மாதிரி நல்லா கிளறணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அந்த உப்பெல்லாம் சேரும். இப்போ 1 டீஸ்பூனு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து கொடுங்கங்க. எல்லாம் ஒன்றோடு ஒன்று உறவு சேர்ந்து அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ 1 கப்புக்கு 2 கப்பு தண்ணி வச்சுருக்கேங்க. நான் 2 கப்பு அரிசி எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ 2 கப்பு அரிசிக்கு 4 கப்பு தண்ணி அளந்து ஊற்றிக்கணுங்க. இதை நல்லா கிளறி கொடுத்து ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க. அப்போ தான் அந்த சிக்கன் வந்து நல்லா வெந்துடும். மூடி போட்டு வெந்ததுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக வெந்திருக்கும். இப்போ நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கக்கூடிய அரிசியையும் சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி புல்லட்டு கோலம் தாங்க எடுத்திருக்கேன். அது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறக்காக அந்த அரிசி எடுத்திருக்கேன். உதிரி உதிரியாகவும் வருங்க. இப்போ இதுக்கு உப்பு போதுமான்னு பாருங்கள். பத்தலைன்னா உப்பு போட்டு குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுருங்க. மிதமான தீயில ஒரு விசில் வரட்டும். அதுவரை நம்ம வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு தோசைக்கல்லை வச்சு அது மேலே குக்கரை வச்சு மிதமான தீயில ஒரு 10 நிமிஷம் விடுங்கங்க. நல்லா வெந்திருக்கும். உதிரி உதிரி உதிரியாக வந்திருக்குங்க. அதுதாங்க இந்த பிரியாணியோட ஸ்பெஷலே. பாருங்கள், நல்லா பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. காரமாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், உதிரி உதிரியாகவும் இருக்குங்க. நல்ல சிக்கன் எல்லாம் வெந்து சூப்பராக இருந்துச்சு. இப்படி நம்ம கிளறி விட்டு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் இந்த பிரியாணி எப்படி இருக்குன்னு. பாருங்கள், இது மாதிரி சூப்பராக வந்துடும். இப்போ ஒரு வாழை இலையில பிரியாணியை எடுத்து வச்சோம்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. சிக்கன் வெந்திருக்கு, லெக் பீஸ் எல்லாம் அப்படியே மை மையாக போயிடுச்சுங்க. நல்லா இருக்குது பாருங்கள். இதை கூட நம்ம ரைத்தா வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இப்போ அவிச்ச முட்டையை வச்சுருக்கேன். 2 முட்டை அவிச்சு அதை கீறி இது கூட டெக்கரேஷன் பண்ணுறதுக்காகவே வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவியும் செஞ்சுருக்கேன். அதையும் இது கூட வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுக்கு தயிர் பச்சடி, வெங்காயமும் தயிரும் கலந்த பச்சடி செஞ்சுருக்கேங்க. அதுவும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது கூட எல்லாம் வச்சு நம்ம தொட்டு சாப்பிட இல்லை, அப்பா சூப்பராக இருந்துச்சுங்க. சிக்கன் நல்ல புரோட்டீனுங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கிறது சிக்கன் தாங்க. இதில் நம்ம வித விதமாக செஞ்சு கொடுக்கலாம். நான் இன்னைக்கு சிக்கன் பிரியாணியும் சிக்கன் கிரேவியும் செஞ்சுருக்கேங்க. எப்பயுமே நம்ம பிரியாணி வச்சிட்டோம்னா அது ஒரு முட்டையோட தாங்க முடிவடையணும். அப்போ தாங்க அது சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இது கூட வெள்ளரி ஸ்லைஸும் சேர்த்து சாப்பிடையில அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இது கண்டிப்பாக உங்கள் வீட்டிலலாம் செஞ்சு பாருங்கள். இது போல் நான் நிறைய செட்டிநாட்டு ஸ்பெஷல் நான்வெஜ் வீடியோக்களெல்லாம் பிளேலிஸ்ட்டு போட்டிருக்கேங்க. அதை உங்களுடைய பார்வைக்காக காத்திருக்கு. கண்டிப்பாக அதையும் நீங்கள் போய் பாருங்கள். சிக்கனில் நல்ல புரோட்டீன் இருக்குங்க, விட்டமின்கள் இருக்குது, தாதுக்கள் இருக்குது. எலும்புகளை உறுதியாக வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே உதவியாக இருக்குங்க. அதனால தான் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க நல்ல சிக்கன் சாப்பிடுவாங்க. அது எண்ணெய் இல்லாமல் சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லதுங்க. சிக்கனை குழந்தைகளுக்கு கொடுக்கறனால அவர்களுடைய உடல் வளர்ச்சி, ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குங்க. B12 அதிகமாக இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக இதை நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கணுங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்காக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.